ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நாம் பார்க்க போகிறது லெக் ஒர்க் அவுட். Leg work அவுட்டுக்கு start பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள் எப்படி நான் ஸ்ட்ரெச் பண்ணுறேன்னு. அப்போ தான் மசில் வந்து நல்லா ஃப்ரீ ஆகும், கிராம்பும் ஆகாது, அதேமாதிரி இன்ஜுரி ஆகிறதுக்கும் சான்ஸ் இல்லை. சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் தான் பாருங்கள். இந்த ஸ்ட்ரெச்சஸ் பண்ணாலே போதும், மசில் நல்லாவே ஃப்ரீ ஆகும். ஓகேவா? ஸ்ட்ரெச்சஸ் முடிச்சுட்டு ஃப்ரீ ஸ்குவாட்ஸ் போடுங்க வார்ம் அப்க்கு. நான் அது போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஸ்மித்தில் வந்து ஸ்குவாட்ஸ் போடுறேன். இது வந்து ஃப்ரண்ட்டு தைஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக. பாருங்கள், ஃபுல்லாக டவுன் பண்ணிவிட்டு ஆஃப் ஸ்குவாட் ரெண்டு ரெப்பு போட்டுட்டு தேர்ட் ரெப்பு ஃபுல் ஸ்குவாட். இது ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இது வெயிட் அதிகமாக புஷ் பண்ண முடியாது, ஓகேவா? இது வந்து ஒரு த்ரீ செட்ஸ் போடுங்க. வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நல்ல எஃபெக்ட் இருக்கும் இந்த கிளாஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், லெக்கில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். ஓகேவா? Next work out leg press. பாருங்கள், நான் ஒயிட் ஒய்டாக வச்சுருக்கேன் லெக்கு. அதேமாதிரி வி வி ஷேப்பில் வைங்க, அவுட்டர் தைஸ் நல்லாவே உங்களுக்கு டெவலப் ஆகும். பாருங்கள், டவுன் பண்ணும்போது உங்களுடைய நீஸை வந்து ஓப்பன் பண்ணுங்கள், லெக் நீஸை ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், அதேமாதிரி ஃபுல்லாக லாக் பண்ணாதீங்க மேலே வந்துட்டு. இந்த மாதிரி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்லோவாக போட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ஒரு டெவலப் ஆகும் தை மசில்ஸு. இது எல்லாமே வந்து நம்ம போடுறது எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டு தைஸுக்கு. ஓகேவா? ஹாம்ஸ்ட்ரிங் வந்து பேக், அதுவும் நான் எப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இதுவும் த்ரீ செட்ஸ் போடுங்க. வெயிட் வந்து அதிகமாக புஷ் பண்ணலாம் இது. ஓகேங்களா? பாருங்கள், மசில் வந்து நல்லாவே பம்ப் ஆகிருக்கும். ஓகேவா? த்ரீ செட்ஸ் இதேமாதிரி போடுங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன். எக்ஸ்டென்ஷனும் வெயிட் நல்லாவே புஷ் பண்ணலாம். பாருங்கள், நான் போடும்போது பாருங்கள் என்னுடைய தைஸ் பாருங்கள் எங்கே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். இதுவும் ஃப்ரண்ட் மசில்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது தான் பாருங்கள். ஓகே, மேலே வந்துட்டு ஹோல்ட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து சூப்பர் செட்டு. இது நம்ம நார்மலாக போடுறது. ஓகே, இதுவும் த்ரீ செட்ஸ் போடுங்க. இதை முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி பேக் மசில்ஸ் ஹாம்ஸ்ட்ரிங் பாருங்கள். ஹாம்ஸ்ட்ரிங் இந்த மாதிரி போடலாம். இதுலேயே நம்ம வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் போட்டல, அதில் மேலே வச்சுட்டு மேலே வந்து புஷ் டவுன் அது மாதிரியும் போடலாம். எனக்கு இது நல்லாவே எஃபெக்ட் இருக்குன்றதால நான் இதை யூஸ் பண்ணி போடுறேன். பாருங்கள், கரெக்டாக நம்ம ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை வந்து டார்கெட் பண்ணோம். பாருங்கள், என்னோடய மசில் பாருங்கள் எப்படி மூவ்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இந்த பேக் மசில் தான் ஹாம்ஸ்ட்ரிங்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
பாருங்கள், இதுவும் த்ரீ செட்ஸு. வெயிட் அதிகமாக போகாது, வெயிட்டு கம்மியாக தான் புஷ் பண்ண முடியும். பட் ஆனால் நல்ல எஃபெக்ட் இருக்கும் இந்த ஒர்க் அவுட்டு. இதையும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு. இது ஒரு த்ரீ செட்ஸ் போடுங்க ஹாம்ஸ்ட்ரிங்க்கு. அதுக்கு அடுத்தது ஹாம்ஸ்ட்ரிங் மேனுவலாக போகிறது. இது வந்து மிஷின் யூஸ் பண்ணி போகிறது. மேனுவல் ஹாம்ஸ்ட்ரிங் பாருங்கள். ஸ்ட்ரெயிட் ராடில் சின்ன ஸ்ட்ரெயிட் ராடு எடுத்துக்கோங்க. அதில் வெயிட் வச்சுட்டு நம்ம கீழே டவுன் பண்ணும்போது நீ வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய வெயிட்டை வச்சு அந்த ராடை வந்து கீழே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃப்ரண்ட்டில் ராடை புஷ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். பாருங்கள், என்னோடய ஹாம்ஸ்ட்ரிங் மசில் பாருங்கள். போடும்போதே உங்களுக்கு அந்த பெயின் தெரியும் ஹாம்ஸ்ட்ரிங்கில். இதுவும் வெயிட்டு கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, நல்லா ஈஸியாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் நான் அஞ்சு ஒர்க் அவுட் பண்ணேன். நல்லாவே எனக்கு மசில் வந்து பம்ப் ஆகிருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.